சனிக்கோளின் துணைக்கோள் enceladus உயிரின வாழ்வுக்கேற்ப நிலையான கடலை கொண்டிருக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர் ஏழு அன்று சயின்ஸ் அட்வான்சஸ் இதழில் வெளியிடப்பட்ட புதிய ஆய்வு, சனீஸ்வரனின் பனிக்கோள் enceladus வெளி உயிரின வாழ்விற்கேற்ப நிலையான கடலை கொண்டிருக்கலாம் என முன்வைக்கிறது. இது நமது சூரிய குடும்பத்திலுள்ள வெளி உயிரின தேடலில் ஒரு முக்கிய முன்னேற்றமாகும். சுமார் முன்னூற்று பதினான்கு மைல் அகலமுள்ள இந்த கோளின் வடக்கு மற்றும் தெற்கு துருவங்களில் வெப்பம் வெளிவருவது கண்டறியப்பட்டிருப்பது அதன் அடிநில கடல் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நிலையாக இருந்து வருவதாக காட்டுகிறது. இது உயிரின் தோற்றத்திற்கான முக்கிய நிபந்தனையாகும். தென்மேற்கு ஆராய்ச்சி நிறுவனத்தின் டாக்டர் ஜார்ஜினா மைல்ஸ் மற்றும் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் டாக்டர் கார்லி ஹாவெட் தலைமையிலான விஞ்ஞானிகள் இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து பதினேழு வரை சனிக்கோளைச் சுற்றிய நாசாவின் காசினி விண்கலம் வழங்கிய தரவுகளை பகுப்பாய்வு செய்தனர். அவர்கள் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டின் சனீஸ்வரன் குளிர்கால வடதுருவ வெப்பநிலையையும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டின் கோடைகால வெப்பநிலையையும் ஒப்பிட்டபோது அந்த பகுதி எதிர்பார்த்ததை விட ஏழு டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருந்தது. இந்த எதிர்பாராத வெப்ப ஓட்டம் வடதுருவத்தில் சதுர மீட்டருக்கு நாற்பத்தி ஆறு மில்லி what என அளக்கப்பட்டது. முன்னதாக கண்டறியப்பட்ட தெற்கு துருவ வெளியீடுகளுடன் சேர்ந்து என்சலாடஸின் முழு மேற்பரப்பிலும் சுமார் ஐம்பத்தி நான்கு கிகாவாட் வெப்ப இழப்பை ஏற்படுத்துகிறது. enceladus எவ்வளவு வெப்பத்தை இழக்கிறது என்பதை புரிந்துகொள்வது அது உயிரை தாங்கக்கூடியதாக உள்ளதா என்பதை அறிய முக்கியம் என ஹாவெட் கூறினார். சனிக்கோளின் ஈர்ப்பு சக்தியால் ஏற்படும் அலைச்சூடு மற்றும் வெப்ப இழப்பு ஆகியவற்றின் சமநிலையால் என்சலாடஸின் இருபது முதல் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தடிமனான பனிக்கவசத்தின் கீழ் கடல் நூற்றுக்கணக்கான மில்லியன் அல்லது பில்லியன் ஆண்டுகளாக திரவ நிலையிலேயே நீடிக்கக்கூடும் என அறியப்படுகிறது. என்சலாடஸின் உயிர்வாழ்வு திறனை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அக்டோபரில் வெளியிடப்பட்ட மற்றொரு ஆய்வு அந்த கோளின் தெற்கு துருவத்திலிருந்து பாயும் பனித்துகள்களில் சிக்கலான கரிம மூலக்கூறுகள் இருப்பதை கண்டறிந்தது. காசினி தரவுகளை மீண்டும் பகுப்பாய்வு செய்த விஞ்ஞானிகள் எஸ்டர்கள், ஆல்கைன்கள், ஈத்தர் சேர்மங்கள் போன்றவற்றை கண்டுபிடித்தனர். இவை பூமியில் உயிரினம் உருவாக வழிவகுக்கும் ரசாயன வினைகளில் பங்கு பெற்றுள்ளவை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த என்சலாடஸில் நமக்கு தெரிந்த உயிர் உருவாக தேவையான அனைத்து மூலப்பொருள்களும் இருப்பது போல தெரிகிறது என வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தின் ஃபேபியன் கிளேனர் கூறினார்.
என்செலாடஸின் அடித்தள கடலில் திரவ நீர் அலைச்சூட்டால் உருவாகும் வெப்பம், பாஸ்பரஸ் மற்றும் சிக்கலான ஹைட்ரோகார்பன்கள் போன்றவை முக்கிய வேதிப்பொருட்கள் உள்ளன. இவை அனைத்தும் காசினியின் முந்தைய கண்டுபிடிப்புகளில் உறுதி செய்யப்பட்டன. மேலும் கடல் அடியில் பாறைகளுடன் சூடான நீர் வினைபுரியும் ஹைட்ரோதெர்மல் வாய்க்கால்கள் இருப்பதற்கான சான்றுகளும் உள்ளன. இது பூமியில் உயிர் தோன்றியதாக விஞ்ஞானிகள் நம்பும் சூழலுடன் ஒத்ததாகும்.